மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள் பத்திரிகையாளர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம் இதுதான் என்னுடைய ஃபஸ்ட்டு படம் டேரக்ஷன் ஸோ சைத்தான் சைக்கிளில் வருது ஃபஸ்ட்டு கோரியோகிராஃபராக பண்ணிட்டேன் அப்போ எதுவும் தெரியல இப்போது எல்லாருக்கும் வர்றது தானே அந்த நர்ஸ் இருக்குது பெரியவங்க எல்லாருமே என்னை வாழ்த்தி இந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுக்க வைக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பேக் போனாக இருக்கிறாங்க ஸோ தேங்க்யூ தேங்க்யூ சார் அருண் சார் லெக்கா பாட்டி சீட் ப்ரொடியூசர் தேவகுமார் சார் சுப்பிரமணியன் சிவா சார் அண்ட் விஜய் லோகேஷ் சார் தேங்க்யூ தேங்க் யூ ஸோ மச் இந்த வாய்ப்பு வந்து என்னை நம்பி கொடுத்துருக்காங்க ஸோ கண்டிப்பாக நான் அதை சக்ஸஸ் பண்ணுவேன் ஏன்னா ஒர்க்கை தவிர வேறு எதுவுமே நம்மளுக்கு தெரியாது ஸோ அதனால தான் இந்த வருஷம் இப்போ வரைக்குமே நான் இந்த சினிஃபீல்ட்லேயே ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன் ஸோ என்னை வந்து வெளியில் இதுதான் ரொம்ப அதிகமாக தெரிய தெரிய வருவேன் நினைக்கிறேன் ஸோ அந்த விஷயத்துல எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த எல்லாருக்குமே நன்றி கண்டிப்பா இந்த நம்பிக்கை கண்டிப்பா முயற்சியா நான் எடுத்துக்கிட்டு டெஃபினட்டா மக்களுக்கும் ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்டான ஒரு மூவியை கொடுப்பேன்றது நம்பிக்கையோட தெரிவிச்சுக்கிறேன் இதுக்கு திரைக்கதை வசனம் டைரக்ஷன் மீன் அந்த திரைக்கதை வசனம் எல்லாமே விஜய் லோகேஷ் சார் தான் டைரக்ஷன் நான் பண்றேன் இது படிப்படியா உயர்ந்து நல்ல நிலமைக்கு அடுத்த படமும் நல்லபடியாக பண்ணுவோம் அப்படின்றது நம்பிக்கை தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் சப்போர்ட் பண்ணுங்க தேங்க் யூ எல்லோருக்கும் வணக்கம் இதோடய ஃபர்ஸ்ட் ஃபீம் படத்தோடய பூஜை ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கு அதே போல் படம் அப்புறமும் இதே மாதிரி எல்லாரும் நல்ல வரவேற்பு தரணும்னு நான் கேட்டுக்கிறேன் எனக்கும் இது முதல் படம் என்னை நம்பி இது கொடுத்ததுக்கு டேரக்டர் சார் அருண் சார் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி தேங்க்ஸ் சைத்தான் சைக்கிளில் வருது இந்த படத்தோட பூஜை ரொம்ப சிறப்பாகவே நடந்திருக்கு படமும் கண்டிப்பாக ரொம்ப நல்லா வரும் அப்படின்னு நம்புகிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி தேங்க்யூ அனைவருக்கும் காலை வணக்கம் இங்கே வந்திருக்கோம் விஏபிஎஸ் எல்லா டைரக்டர்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க அருண் சார் தேவகுமார் சார் சுப்பிரமணியம் சிவா சார் டேரக்டர் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார் நீங்கள் வந்தது ரொம்ப மகிழ்ச்சி ஸோ எல்லாம் வந்திருக்கா பே கிருஷ்ணா என்ன இந்த கேமராமேன் சார் டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள் இந்த காலை பொழுதில் அழகாக வந்து நீங்கள் இந்த விழாவை சிறப்பிக்க வந்திருக்கீங்க ரொம்ப மகிழ்ச்சி சந்தோஷமாக இருக்கு நான் என்ன சொன்னா விஜய் விஜய் லோகேஷ் சார் எனது ஒரு பதினைந்து இருபது கால நண்பர் சார் அவர் கடின உழைப்பு சுப்பிரமணியம் சிவா சார் எப்படி சொன்னாரோ டேரக்டர் சார் அவ்வளோ உழைப்பு ஒரு ஒரு எல்லோருக்கிட்டே பழகும் விதமாகட்டும் அவர் கதை சொன்னார் வச்சிங்களேன் உண்மையிலேயே சொல்கிறேன் எல்லாரும் இம்ப்ரெஸ் பண்ணுவார் அவ்வளோ கதையில வந்து சொல்கிறீங்க ஒரு கதை சொல்றோம் அவ்வளோ பிடிக்கும் டக்குன்னு நான் நல்லா இருக்கேன் பண்ணலாமே அப்படின்ட்டு அவரோட கதைகள் பெரும்பாலும் என்கிட்ட சொல்லியிருக்காரு நிறைய கதைகள் நல்லா இருக்கும் ஸோ நாங்கள் வந்து எப்படின்னாக்க லக்கா மாட்டி சின்ன இப்போ ஒரு படம் பண்ணியிருக்கோம் ராஜேஷ் சார் சனு தீபக்னு பண்ணியிருக்காரு அதில் ப்ரொடியூசர் வந்து தேவகுமார் சார் அவர் தான் ப்ரொடியூசர் தயாரிப்பு பண்ணியிருக்காரு ஸோ எக்ஸலண்ட்டாக அந்த படம் காமெடி ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடி இதில் வந்து அருமையாக வந்திருக்கு ஸோ சாங்கு சொன்ன மாதிரி மேடம் வந்து கலக்கிட்டாங்க எங்களெல்லாம் ஆட வச்சிருக்காங்க அதில் ஸோ ஒரு சாதாரண ஆட்கள் எங்களை நல்ல ஒரு சூப்பராக வந்து ப்ரொமோட் பண்ணி டான்ஸ் பண்ணி எக்ஸலெண்ட்டாக வந்திருக்குங்க எல்லா சாங்குமே படமே அவ்வளோ காமெடியாக இருக்கும் ஸோ போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒன் ஒர்க்கில் இருக்குது ஸோ இது முடிஞ்சு வெளியில் வரும் படங்கள் நல்லாயிருக்கும் ஸோ இப்போ இந்த படத்தை வந்து விஜய் லோகேஷ் சார் வந்து தயாரிக்கிறாரு ஸோ கல்யாண் சார் நம்ம அருண் சார் பாருங்க அங்கே வர வரமாட்டேறாரு விரைக்கு பின்னால் இருக்கார் அவர் ஸோ ஆன் ஸ்க்ரீனில் வரமாட்டேரு ஸோ இருந்தாலும் அவரோட ஃபுல் சப்போர்ட்லேயும் கல்யாண் சார் இவர் அருண் சார் எல்லாரோட இதுலேயும் இந்த படம் வந்து பெரிய லெவலில் சைத்தான் சைக்கிளில் வருது அதோட போஸ்டர் டிசைன் பார்த்தீங்கன்னாவே தெரியும் சும்மா ஹாலிவுட் ரேஞ்சில் வந்து சும்மா டயரில் வந்து ஒரு மொட்டை அடி பறந்து வர மாதிரி நெருப்புத்தியோட ஸோ உண்மையிலே அந்த மாதிரி நெருப்புத்தியாக காமெடி இருக்கும் அவ்வளோ காமெடி என்டர்டைன்மெண்ட் ஜானர் படம் ஸோ இந்த படம் வந்து மிகச்சிறந்த வெற்றி படமாக இயக்குனர் செல்வி சி செல்வி மேடம் அழகாக பண்ணி தருவாங்க ஏன்னா அவங்களோட டேக்கிங் சென்ஸெல்லாம் வந்து நாங்கள் சாங்ஸ்லேயே பார்த்துட்டோம் எக்ஸலண்ட்டாக பண்ணுவாங்க அவ்வளோ அழகாக பண்ணுவாங்க ஸோ இந்த படத்தை அருமையாக எடுப்பாங்கன்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை ஸோ வரும் சிறந்த வெற்றி படமாக அமைய அனைவருக்கும் இந்த டீம் சார்பாக நாங்கள் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம் இது ஒரு நல்ல ஒரு டீம் எஃபெக்டாக இருக்கும் ஸோ என்ன மாதிரி ஒரு தாட் உள்ள ஒரு பர்சன் நம்ம லோகேஷ் ப்ரோ அதே மாதிரி தான் ஸ்ரீ சிஸ்டம் ஸோ இவங்களோட இது என்னவாக இருக்கும் அப்படின்னா மற்றவங்க எல்லாருக்குமே வாய்ப்பு வரணும்னு நினைப்பாங்க ஸோ எல்லாருக்குமே இதில் நல்லாவே ஒரு விஷயங்கள் நடந்துருக்கு ஸோ இந்த படமும் நல்லபடியாக வரும் கண்டிப்பாக ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களோட எல்லா சப்போர்ட்டையும் கொடுங்க தேங்க் யூ நன்றி அடுத்தபடியாக வா எல்லாரையும் பார்த்ததில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கண்டிப்பாக இந்த படம் நல்லபடியாக வரணும்னு நான் கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன் எல்லாரும் கண்டிப்பாக சக்சஸ் பண்ணுவாங்க பின்னாடி இருந்து சப்போர்ட் பண்ணுறோம் நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள் ரொம்ப தேங்க்ஸ் வந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம் இந்த புதிய படத்தினுடைய தயாரிப்பாளர் லோகேஷ் எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து வருஷமாக எனக்கு பழக்கம்னு நினைக்கிறேன் எத்தனையோ இளைஞர்கள் அதாவது முகம் தெரியாத எத்தனையோ இளைஞர்கள் ஓடம்பக்கத்தினுடைய தெருக்களில் பயணிச்சுக்கிட்டே இருக்காங்க அவங்க இன்றைக்கு வேணால் முகம் தெரியாதவர்களாக இருக்கலாம் என்றைக்காவது ஒரு நாள் இந்த சினிமா அவங்கள வந்து ஒரே இரவில் அவங்களை மிக பெரிய இந்த தமிழகத்தினுடைய இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஒரு ஒரு ஆளுமையாக அவங்கள ஆக்கிடுது அதுதான் சினிமாவினுடைய மிகப்பெரிய ஒரு பலம் ஒரு மாயாஜாலம் அதில் லோகேஷ் வந்து நான் வந்து பத்து வருஷமாகவே பார்த்துக்கிட்டு இருக்கும்போது என்னென்னா ஒரு மனிதன் எதையாவது ஒன்று முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கான் ஏன்னா முயற்சி தான் அதாவது வெற்றி தோல்வியை விட முயற்சி ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியம் என்பது போல் முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்துக்கிட்டே இருப்பாப்புல அந்த முயற்சியினுடைய ஒரு நல்ல ஒரு விஷயமாக தான் இந்த படத்தினுடைய பூஜையை நான் பார்க்குறேன் குறிப்பாக இந்த படத்தினுடைய டைட்டில் வந்து சாத்தான் சைக்கிளில் வருகிறது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க சாத்தான் வேதம் ஓதுகிறது என்ற மாபெரும் காவியத்தை படைத்த கலில் ஜிப்ரான் உலகத்தினுடைய மாபெரும் காவியம் வந்து சாத்தான் வேதம் ஓது வேதம் ஓதுகிற புத்தகம் அந்த புத்தகம் வந்து ஒரு சாத்தானும் ஒரு பாதிரியாரும் உரையாடல் தான் அந்த கதை ரெண்டு பேரும் யார் அதாவது அந்த சாத்தான் என்ன சொல்லணும்னா அந்த பாதிரியார்கிட்ட நான் இல்லை என்றால் கடவுள் இல்லை அதனால் என்னை காப்பாற்று சாத்தான் வந்து சாகப்பழைக்க கிடைக்குது ஒரு பாதிரியார் வந்து அவர் வந்து ஒரு சர்ச்சுக்கு போயிட்டுருக்காரு அந்த பாதிரியார்கிட்ட அந்த சாத்தான் சொல்லும் நான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் செத்துருவேன் என்னை நீ காப்பாற்றணும் அப்படின்ட்டு அந்த பாதிரியார் சொல்லுவார் உங்களையெல்லாம் கொல்றதுக்கு தானே நான் வந்து தேவன்கிட்ட நாங்கள் வேண்டிகிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு அவர் காப்பாற்ற முடியாதுன்னு வர்றாரு அப்போ அந்த சாத்தான் வந்து அவர்கிட்ட சொல்லும் நீ என்னை காப்பாற்றாமல் போயிடலாம் ஆனால் நான் செத்துட்டேன்னா உனக்கு வேலை இல்லாமல் போயிடும்னு அந்த பாதிரியார்கிட்ட சொல்லுவாங்க எப்படின்னு கேட்டால் அப்போ அது சொல்லிட்டு வர்றது தான் கதை ஏனென்றால் சாத்தான் இல்லை என்றால் கடவுள் இந்த உலகத்துக்கு இல்லை கடவுள் இல்லை என்றால் பாதிரியார் உங்களுக்கு வேலை போயிடும் ஏன்னா எவனும் கடவுளை கும்பிட மாட்டான் எங்களுக்கு பயந்துக்கிட்டு தான் மனிதர்கள் கடவுளை கும்பிட்றாங்க நான் செத்துட்டேன்னா யாரும் கடவுள்கிட்டே வரமாட்டான் கடவுள்கிட்ட வரலன்னா உன் வேலை போயிடும் இதுதான் சொல்கிறது இது ரொம்ப டீட்டெயிலாகவும் அழகாகவும் கல்யெலிச்சப்ப நான் சொல்லியிருப்பாரு எதுக்கு இதை சொல்கிறேன்னா ஒரு டைட்டில் ஆரம்பிக்கும்போது சாதாரணமாகவும் அது வெளியில் வரும்போது பெருசாகவும் இருக்கும் அப்படி இந்த படம் அமையணும் இந்த ஆரம்பத்தை வந்து இங்கே பாருங்கள் லட்சியம் ஒன்று குறிக்கோள் ஒன்று ஏன்னா நீங்கள் வந்து ஒரு லட்சம் குறிக்கோள் வந்து இந்த படம் எடுக்கிறது லட்சியம் வந்து மிகப்பெரிய வெற்றியை அடையிறது நீங்கள் மனசில் வச்சுக்கணும் எப்போதுமே ஆரம்பிக்கிறது வந்து எல்லாருக்கும் சாதாரணம் அதை வந்து நீங்கள் மிக கவனத்தோடு ஏன்னா இந்த மாதிரி எத்தனையோ படங்கள் ஆரம்பிக்கிறாங்க அதையெல்லாம் முடித்து அதை திறக்கி கொண்டு வர்றதுங்கிறத நீங்கள் உங்களுடைய லட்சியமாக வச்சுக்கணும் குறிக்கோளாக வச்சுக்கணும் ஏன்னா ஆரம்பிக்கும் போது எல்லாம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா சார் ஆரம்பிச்சிடும் சார் மகிழ்ச்சி ஆகிடுச்சு சார் நாங்கள் அது கிடையாது ஏன்னா புதியவர்கள் எப்போதுமே வந்து இந்த உலகம் புதியவர்களை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கு மிகப்பெரிய வெற்றிப்படங்கள்லாம் தந்தது புதியவர்கள் தான் குறிப்பாக வந்து அருண் சார் வந்து எனக்கு சூப்பர் குட்லேருந்து பழக்கம் சூப்பர் குட் சௌத்ரி சார் தான் கிட்டத்தட்ட ஒரு அறுபது புதிய இயக்குநர்களை அறிமுகப்படுத்தின மாபெரும் ஒரு தயாரிப்பாளர் அவருக்கெல்லாம் தமிழ் சினிமாவே வந்து மிகப்பெரிய விழா அவ்வளோ புதியவர்களை அவர் அறிமுகப்படுத்தினரு மாபெரும் ஒரு தயாரிப்பாளர் அவரை மாதிரி இன்னுமே ஒருத்தர் வர்றது கஷ்டம் அப்படி ஒரு தயாரிப்பாளர் சௌத்ரி சார் அவரை இந்த தமிழ் சினிமா கொண்டாடணும் கொண்டாடல அங்கேருந்து எனக்கு அருண் சார் பழக்கம் அதனால் அருண் சாருக்கு தெரியும் அருண் சார் இந்த டீம்னுடைய ரொம்ப நெருக்கத்தில் இருக்கிறதால இந்த இளைஞர்களுக்கு அவர் சிறந்த வழிகாட்டியாக இருந்து மாபெரும் வெற்றி அடையணும் அதுக்கு உங்களால் முடிந்த அனைத்து உதவிகளும் நீங்கள் பண்ணணும் மீடியா வந்து இந்த மாதிரி புதியவர்களை அவங்கள வந்து அடிக்கடி நீங்கள் வந்து உற்சாகப்படுத்தி இந்த படத்தை மாபெரும் வெற்றி படமாக ஆக்கணும்னு கேட்டுக்கிறேன் புதிய இயக்குனர் புதிய அந்த ஹீரோயின்ஸு இதில் நடிக்கிற அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள் கார்த்தி வந்து எனக்கு ரொம்ப நாளாக பழக்கம் கார்த்தி வந்து கடுமையான ஒரு உழைப்பாளி மக்கள் தொடர்பாளர் அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி அனைத்து ஊடகங்களுக்கும் டெக்னீஷியன்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சுப்பிரமணிய சிவான இந்த இதுவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி அருண் சார் உங்களுக்கு ரொம்ப நன்றி நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் ஏன்னா நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்ததுலேருந்து நான் உங்களை உங்கள் கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நீங்கள் வந்ததுக்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி சார் அதே மாதிரி இயக்குனர் ஸ்ரீ செல்வி லக்கா மாட்டி வீச்சை படத்தோடு கோரியோகிராஃபர் அதில் நல்லா பண்ணியிருந்தாங்க அதனால தான் இதில் ஒரு வாய்ப்பை உங்களுக்கு இயக்குனர் வாய்ப்பு கொடுத்துருக்கேன் கண்டிப்பாக இந்த சைத் ஆன் சைக்கிளில் ஒருத்த படம் மிகப்பெரிய வெற்றி வரணும் ஊடகங்களுக்கும் என் மனமாரி தான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் தயாரிப்பாளர் தேவகுமார் லக்கா மாட்டிக்கிற படத்துடைய தயாரிப்பாளர் தேவகுமார் சாருக்கும் என் மனமார் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் தர்ஷன் காந்தராஜ் அனைத்து ஆர்டிஸ்ட்டுக்கும் என் மனமார் நன்றியை நன்றியாக தெரிவிச்சுக்கிறேன் ஓகே ரொம்ப நன்றிங்க விஷயமான தருணத்தில் உங்களோடு நாங்கள் கலந்து கொள்வதும் எங்களோடு நீங்கள் வந்து எங்களை வாழ்த்துவதும் ரொம்ப அருமை ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது ரொம்ப பிடித்திருக்கு மகிழ்ச்சியாக இருக்குது இந்த படம் வெற்றியடை என்னுடைய வாழ்த்துக்கள் முதன் முதலாக விஜய் லோகேஷ் பற்றி நான் சொல்லி ஆகணும் அவர் என்னுடைய படம் ஓமியான் பிக்சர்ஸ் லக்கா மாட்டு படத்தோட இயக்குனர் அவர் அந்த படம் விரைவில் வரவேற்கிறது இறுதிக்கட்ட போஸ்ட் ப்ரொடக்ஷன் நடந்து நடந்துக்கொண்டு இருக்கிறது அந்த படம் வெளியே வர இருக்கிறது அதுக்கு முன்னாடி ஒரு தயாரிப்பாளராக அணிந்து பெருமகிழ்ச்சியாக அடைகிறது அதேவிட என்னோட படத்தை கோரியோகிராஃபராக ஒர்க் பண்ண மேடம் செல்வி அவர்களை நான் பெரிதும் பாராட்டுகிறேன் ஏனென்றால் ஏனென்றால் நான் ஒ ஒர்க்கு டெடிகேஷன் வந்து அவ்வளோ ஒரு நான் நேரிலே பார்த்தேன் என்னோடய படத்தில் நாலு சாங் மூணு சாங்கு வித்தரைஸ் பண்ணியிருக்காங்க ஒவ்வொரு சாங்கும் ஒவ்வொரு மாதிரி வித்தியாசமான கோணத்தில் அங்கே அணுகி நான் பண்ணிக்கிட்டு இப்போ என் தயாரிப்பாளரை என்னை ரொம்ப மிச்சுக்கள் ஆளாக்கிறாங்க படம் நல்லா வரும் நான் சாங்ஸும் நல்லா ஹிட்டாக இருக்கும் அதோடய மியூசிக் டைரக்டரும் நரேஷ் இங்கே வந்து பாரு நினைக்கிறேன் அவர் தான் கம்போஸ் பண்ணியிருக்காரு மிக அருமையாக அந்த படத்தை எல்லாம் பண்ணிட்டு பண்ணி கொடுத்துருக்காங்க அந்த வகையில் அந்த செல்வி மேடம் எனக்கு டைரக்டராக வருது நான் ரொம்ப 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 பெருமை பார்த்துக்கிறேன் ஃபேமிலியில் ஒருத்தர நான் அவங்கள பார்க்குறேன் நான் எப்போவுமே அதுபோல் என்னோடய அருமை என்ன நான் நண்பர்னு சொல்கிறேன் என் தம்பின்னு சொல்கிறேன் இயக்குனர் விஜய் லோகேஷ் அவர்களை தன்மைனால் அப்படி தன்மையும் பொறுமை நிறைந்த ஒன்றே இருப்பேன் எனக்கு ஒரே ஆளுன்னா நம்ம என் தம்பி லோகேஷ் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப அவர் பிடிக்கும் எனக்கு குறைவான காலத்தில் நான் பழகியிருந்தாலும் இருபது வருஷம் காலம் பழகின மாதிரி எனக்கு ஒரு நட்பு ரீதியாக எனக்கு எனக்கு அவ்வளோ என்னோட படத்துக்கு அவ்வளோ எனக்கு கோபரே கோப்பரேஷன் பண்ணி கொடுத்து என் படத்தை முடிச்சு கொடுத்துருக்காரு இறுதிக்கட்ட போஸ்ட் ப்ரெட்ஷன் மட்டும் நடந்து கொண்டுட்டு விரைவில் ஒருமுறை கொண்டிருக்கு அது மட்டும் அல்லாமல் இந்த தருணத்தில் இந்த படம் வெற்றியடைய பெரிதனும் வாழ்த்துகிறேன் அது மட்டும் இந்த கதாநாயகர்கள் கதாநாயகி தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லோருக்குமே இந்த படத்துக்கு ஒன்றியணும் செயல்பட்டு எனக்கு இந்த ஸ்டன்ட் ஸ்டண்ட் மாஸ்டர் ரஞ்சங்கா மாஸ்டரோட மூலயமா தான் இன்னொரு அவருக்கு தெரியும் அவரும் இந்த படத்துக்கு நல்லா ஒர்க் பண்ணி கொடுப்பார் என்ற நம்பிக்கையோட இந்த படத்தை நல்லா முடித்து கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு தான் இந்த படம் நல்லா வெளியே வெளியே வர இருக்குன்னு விரைவில் வெளியே வந்து வாழ்த்து பெற வரணும்னு முயற்சியோடு கேட்டுக்கொள்ள விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்